வணக்கம். எதிராச்சியம். ஈரானின் தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுக்க ரெடியாவதாக கூறப்படும் நிலையில் எதற்கும் தயாராகவே இருப்பதாக ஈரானும் கூறியுள்ளதனால் அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு பகுதியில் ஏற்கனவே இஸ்ரேல் ஹமாஸ் போர் நடக்கும் நிலையில் இப்பொழுது மற்றுமொரு பதற்றமான சூழல் உருவாகி வருகின்றது. இஸ்ரேல் ஈரான் இடையே தொடர்ந்து பதற்றம் அதிகரித்து வருகின்றது. கடந்த சனிக்கிழமை நள்ளிரவு இஸ்ரேல் மீது ஈரான் சரமாரியாக ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இது சர்வதேச அளவில் மிகப்பெரிய அளவில் பதற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த தாக்குதலை இஸ்ரேல் சமாளித்து விட்டது. பெரிய அளவில் சேதமில்லை என்ற போதிலும் இது புவிசார் அரசியலிலும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தது. இதற்கிடையே ஈரான் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேல் தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் முடிவுக்காக காத்திருப்பதாகவும் இஸ்ரேல் ராணுவ தளபதி கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் அதற்கு தாம் தயாராக பதிலளிப்போம் என்ற ஈரான் தேவைப்பட்டால் இதுவரை பயன்படுத்தாத ஆயுதங்களை கூட பயன்படுத்துவோம் என்று கூறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றத்தை அதிகரிப்பதாகவே இருக்கின்றது. ஈரான் தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தன்னுடைய அமைச்சரவை கூட்டத்தை நடத்த உள்ளார் என்ற செய்தியும் வெளியாகியிருக்கின்றது. 24 மணி நேரத்திற்குள் பெஞ்சமின் நெதன்யாகு நடத்துகின்ற இரண்டாவது கூட்டம் இதுவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை பதில் தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் எந்தவொரு முடிவையும் எடுக்காத நிலையில் இது முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ள தேவையான அனைத்தையும் செய்யும் என்று பிரதமர் நெதன்யாகு அமெரிக்க உயர் அதிகாரி ஸ்டீவ் ஸ்காலிஸுடனான தொலைபேசி உரையாடலில் கூறியதாக இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் ஈரானுடன் கூட இஸ்ரேல் என்ன செய்தாலும் அதற்கு பதிலடி தர தயாராக இருக்கின்றது. இது தொடர்பாக ஈரான் தளபதி கூறுகின்ற போது, நாங்கள் எங்களால் என்னவெல்லாம் முடியும் என்பது குறித்து ஆய்வு செய்கின்றோம். பல ஏவுகணைகள், ட்ரோன்கள் ஏவுவது ஒரு பதிலடி இருக்கும். சரியான நேரத்தில் மிகப்பெரிய அளவில் பதிலடி கொடுக்க நாங்கள் காத்திருக்கின்றோம் என்று தெரிவித்திருந்தார். இதற்காகத்தான் நெதன்யாகு தன்னுடைய அமைச்சரவை கூட்டத்தை நடத்தினார். அதில் ட்ரோனுக்கு பதிலடி கொடுக்க என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்பது குறித்து தீவிரமாக ஆலோசனை நடைபெற்றிருக்கின்றது. இருப்பினும் அதில் இறுதி முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஏதாவது பதில் தாக்குதல் நடத்தினால் அதை சமாளிக்க தயாராக இருப்பதாக ஈரான் தெரிவித்துள்ளது.
இதற்கான விரிவான போர் உத்திகளை வகுத்துள்ளதாகவும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தினால் இதுவரை பயன்படுத்தப்படாத ஆயுதங்களை பயன்படுத்த தயாராக இருப்பதாகவும் கூறியிருக்கின்றது. இருப்பினும் சர்வதேச நாடுகளுடைய அழுத்தம் அதிகமாக இருப்பதனால் இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்த வாய்ப்பு குறைவு என்றுதான் கூறப்படுகின்றது. அமெரிக்கா தொடங்கி உலகில் பல முன்னணி நாடுகளும் இஸ்ரேல் நிலைமையை மோசமாக்கக் கூடாது என்றே கூறியுள்ளனர். இஸ்ரேல் ஈரானிடையே போரை விரும்பவில்லை என்று கூறியுள்ள அமெரிக்கா அந்த பிராந்தியத்தில் அமைதியை விரும்புவதாக தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் மீது நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் முக்கிய தளபதிகள் உள்ளிட்ட பலர் கொல்லப்பட்டது இஸ்ரேல் மீதான பதில் தாக்குதலுக்கு காரணமாக இருக்கின்றன. எனினும் இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாக பொறுப்பேற்கவில்லை. இருப்பினும் இஸ்ரேல் தான் இந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாகவே ஈரான் பதிலடி தாக்குதலை கடந்த சனிக்கிழமை இரவு நடத்தியிருக்கின்றது. இதேவேளை தன்னுடைய நாட்டின் மீது ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்திய ஈரானுக்கு தக்க நேரத்தில் பதிலடி கொடுப்போம் என்று தெரிவித்துள்ள இஸ்ரேல் அமைச்சர் பென்னி கான்ஸ் சரியான நேரத்தில் பதிலடி கொடுப்போம் என்றும் இதற்கு ஈரான் பெரிய விலையை கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளையில் ஐநாவிற்கான ஈரானின் தூதர் கூறுகையில், எங்களை நாங்களே தற்காத்துக் கொள்ள உரிய உரிமை இருக்கின்றது. இஸ்ரேலின் அத்துமீறல் நடவடிக்கை காரணமாகவே இந்த தாக்குதலை நடத்தியுள்ளோம். சிரியாவின் டமாஸ்கஸில் உள்ள எங்கள் தூதரக கட்டிடத்தை அழித்ததற்கு பதிலடியாகவே இந்த தாக்குதலை நடத்தியுள்ளோம் என்று கூறியிருக்கின்றார். அதேபோல ஐநாவிற்கான இஸ்ரேல் பிரதிநிதி கிளாட் ஏர்டன் இது குறித்து கூறுகையில், ஈரான் நடத்திய தாக்குதலை ஏற்கவே முடியாது. இதனால் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஈரான் மீது அனைத்து விதமான தடைகளையும் விதிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். அமெரிக்கா, பிரிட்டன் என்று உலகில் அனைத்து நாடுகளுமே ஈரானின் இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே இந்த தாக்குதலை நடத்தியதாகவும் இந்த விடயம் இத்தோடு முடிந்துவிட்டது என்றும் ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஒருவேளை இஸ்ரேல் மீண்டும் ஒருமுறை தவறு செய்தால் அதற்கான பதில் மிக மிக கடுமையாக இருக்கும் என்றும் ஈரான் இன்று வரை எச்சரிக்கை விடுத்து வருகின்றது. இதனால் இந்த பிரச்சினையை இப்போதைக்கு முடித்தாலும் மீண்டும் எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம் என்பது போன்ற சூழலை இருக்கின்றது. இதேவேளையில் இஸ்ரேல் மற்றும் ஈரானிடையே கடந்த சில காலங்களாக மோதல் போக்கு நிலவி வருகின்றது. சில நாட்களாகவே இஸ்ரேல் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவோம் என்று ஈரான் தொடர்ந்து எச்சரித்து வருகின்றது. இந்த சூழலில் சனிக்கிழமை அன்று திடீரென இஸ்ரேல் மீது ஈரான் சரமாரியாக ஏவுகணை தாக்குதல்களை ஏவி தாக்கியிருக்கின்றது. இருப்பினும் அந்த தாக்குதலிலிருந்து இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொண்டது. இதற்காக இஸ்ரேலுக்கு பல்வேறு நட்பு நாடுகள் உதவியிருக்கின்றன. அதன்படி ஜோர்டான் கூட இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியிருக்கின்றன.
இஸ்ரேலை நோக்கி வந்த பல ஈரான் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஜோர்டான் சுட்டு வீழ்த்தியுள்ளது. இதற்கிடையே ஜோர்டான் மன்னர் அப்துல்லா மற்றும் ஜோர்டான் ராணி ராணியா ஆகியோரின் மூன்றாவது மகள் இளவரசி சல்மா பின் அப்துல்லாவை இந்த விவகாரத்தில் தொடர்புபடுத்தி இணையத்தில் தகவல் ஒன்று பரவி வருகின்றது. அதில் ஈரான் நாட்டின் ட்ரோன்களை சல்மா பின் தானாகவே விமானப்படை விமானத்தில் சென்று சுட்டு வீழ்த்தியுள்ளதாக சொல்லி அந்த தகவல் இணையத்தில் பரவலாகி வருகின்றது. அவர் ராயல் ஜோர்டானிய விமானப்படையின் பைலட் என்பதனால் இந்த மிஷனில் அவர் ஈடுபட்டதாக சொல்லப்பட்டது. விமான பைலட் யூனிஃபார்மில் அவருடைய போட்டோவை இணையத்தில் பலரும் பரப்பி வருகின்றனர். ஆனால் உண்மை என்னவென்றால் அவர் ஜோர்டான் விமானப்படை பைலட்டாக இருந்தாலும் அவர் இந்த மிஷனில் பங்கேற்றார் என்பதற்கு எந்தவொரு ஆதாரமும் இல்லை என்பதே உண்மையாக இருக்கின்றது. ஜோர்டானின் இளவரசி சல்மா 6 ஈரான் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக சொல்லி ஜோர்டானின் விமானப்படை பைலட் சீருடையுடன் இருக்கும் 23 வயதான இளவரசியினுடைய படம் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. ஆனால் இப்பொழுது வைரலாகி வரும் இந்த புகைப்படம் கூட புதிய புகைப்படம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அது 2023இல் அவரை பற்றி அந்த நாட்டு செய்தி ஊடகம் கட்டுரையொன்றை வெளியிட்டிருந்தது. அதற்காக பயன்படுத்தப்பட்ட புகைப்படம்தான் தற்போது வைரலாகி வருகின்றது. இந்த பதிவு இணையத்தில் வைரலான நிலையில் பலரும் இதை பரப்பி வருகின்றனர். இதனை அடுத்து டுவிட்டர் தளம் இது பொய்யான தகவலாக இருக்கலாம் என்று எச்சரிக்கை செய்தியையும் இது தொடர்பான அனைத்து டுவிட்களிலும் சேர்க்கப்பட்டது. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் ஜோர்டான் இளவரசி சல்மா கடந்த ஆண்டு காசாவில் உள்ள மருத்துவமனைக்கு மருத்துவ பொருட்களை அனுப்பும் மிஷனில் ஈடுபட்டார். அந்த மிஷனை தலைமை தாங்கியதே அவர்தான் என்று சொல்லப்படுகின்றது. அது தொடர்பான கட்டுரையில் வெளியான படத்தை தான் இப்பொழுது ஈரான் ட்ரோன்களை அவர் சுட்டு வீழ்த்தியதாக சொல்லி பரப்பி வருகின்றனர். குறிப்பாக இவர் ராயல் ஜோர்டானிய விமானப்படையின் முதல் லெப்டினன்டான இளவரசி சல்மா வடக்கு காசாவில் உள்ள 41 படுக்கைகள் கொண்டு மருத்துவமனைக்கு உதவி செய்தார். 23 வயதான அவர் 2020 முதல் ஜோர்டான் விமானப்படையின் பைலட்டாக இருக்கின்றார். ஜோர்டான் நாட்டின் முதல் பெண் விமானி இவர்தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.